ஐயோ, என்ன பண்ணா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அந்த பையனை பாருங்க.
என்ன அவனை பார்த்தா?
அந்த பையனை பார்த்தா உன்ன மாதிரியே இருக்கான்.
ஐயோ,
பையன் தண்ணி பாய்ச்சி
சந்தேகமே கிடையாது.
நாடிச்சவா
எனக்கு சந்தேகம் வந்துச்சு. நீ மூச்சுக்கு முப்பது தரம் நான் காட்டுக்கு போறேன் காட்டுக்கு போறேன் காட்டுல போய் வெட்டி முறிக்கிறேன், மான்குட்டி பிடித்தாருன்னு சொல்லிட்டு மான்குட்டி பிடித்தாருன்னு சொல்லிட்டு எவளோடு சேர்ந்து ஒன்றா சேர்ந்து உனக்கு குழந்தை பிறந்திருக்கு.
அவன் பார்த்தா காடு வச்சு மாதிரி தான். ஐயோ, இல்லடி செல்லம், இல்லடி.
உன் முக மாதிரியே இருக்கு. அதே கண்ணு, அதே கண்ணு, அதே மூக்கு, அதே மூக்கு, அதே வாய், அதே வாய் தான், அதே கழுத்து, அதே கழுத்து, அதே மார்பு, அதே வயிறு, அதே இடுப்பு, அதே பாதிப்பு.
ஐயோ, ஏய், பாதிப்பு பாதிப்பு.
பாதிப்பு எனக்கு.
ஏய், அவன் யாரு?
உண்மை சொல்லு, உண்மை சொல்லு. அடிக்க விட மாட்டேன்.
ஏய், அவன் யாரு?
சரி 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 சரி, என்ன பாக்குற கேட்டியா கொழுப்ப?
எவ்வளோ
உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். உனக்கு பிறந்தவன் அந்த குழந்தை.
அடி பாவி, இல்லடி.
நல்ல ஒரு ஆம்பளையா இருந்தா நீ எட்ரா கனிய அட்ரா, குத்துடா, கொடடா, அடிச்சுக்கடா அடிச்சுக்கடா.
ஐயோ, என்ன இது வேதனையா போச்சு?
ஆனா அவன் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஏய் டேய், ஏன்டா குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குற பாவி?
ஏய்
டேய், யாரா நீ?
சொல்லு, யார் அவன்
டேய், ஐயோ, யாருன்னே தெரியலடி.
தெரியாதுல்ல?
உன் மீது சத்தியமா யாருன்னே தெரியல.
அப்படியா?
ஆ, நான் உனக்கு துரோகம் செய்வேனா? உன் மேல சத்தியமா நான் பொய்யே சொல்லியிருந்தா வெடிக்கலாம் அவன் செத்துருவான்.
சத்தியமா? ஐயோ பாரு, உன்னை நம்பிதான் வர்றேன்.
ஆ,
போங்க, அவனுக்கு சோறு போட்டு வரேன்.
போய் வரட்டா?
போ போ போ.
என்ன நம்ப உனக்கு வராது வம்பு. அடிக்கடி கொடுப்ப தெம்பு உனக்கு.
கொடுத்த ஆள் ஏமாந்தான்.
கூட்டிட்டு வரேன் செல்லம்.
அம்மா பசிக்குதுமா, பசிக்குதுமா.
ஏம்மா பையனை பாரு, முடியெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு.
என்ன இது?
ஐயோ பாவம், யாருமே கிடையாது அவனுக்கு.
பையனை பாருடியா, பையன் நல்லா இல்லையா?
யாருமே அனாதம்மா நானு.
பையனை பாருடியா.
ஐயோ அனாதைன்னு சொல்லாதடா கண்ணு.
அம்மா
உனக்கு அம்மா நான் இருக்கேன்.
ஆகட்டுமா. சோறு போடுவா, சோறு போடுமா அம்மா.
பெற்றெடுத்தா தான் பிள்ளை.
பசிக்குதுமா,
ஆனா சோறு சோறுன்னு அழுகிற வேற விட்டு கீழே இறங்க கூடாது.
பசிக்குதுமா.
ஊருக்கு முன்னா போற, மூக்கு பிடிக்க தூண்டுற, வந்து தூங்குற நீ. சாப்பாடு தானே?
ஆமாம்மா.
சரி வா, சாப்பாடு போடுற வாடா வாடா. ராஜா சாதம் வச்சுக்கடா, சாதம் வச்சுக்கடா.
கொட்டுமா கொட்டுமா கொட்டுமா.
ஒட்டு மாவா? ஏண்டா உருளைக்கிழங்கு வச்சுக்கடா, உருளைக்கிழங்கு வேணா, முட்டை முட்டை வச்சுக்கடா.
வாழ்வுமா அது வேணாமா. வைமா வைமா
ஏண்டா ஏண்டா ஓட்ட வடை வேணுமா?
அம்மா வைமா வைமா.
வட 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 வட. சாப்பிட்டியா?
அரிசியா இருந்ததுமா, சாப்பாட்டுல குறையே கிடையாது, திருப்தியா இருந்ததுமா.
மீன் குறை கிடையாது. சாப்பிட்டல.
சாப்பிட்டாச்சுமா.
என் வீட்டுக்காரர் போயிருக்காரு, மீண்டும் வருவாரு.
இலைய எடுத்து போய் அம்மா சாப்பிட்டு இலைய பையில மடிச்சு வச்சுக்கிறேன்.
ஆ ஏண்டா போனவர் வருவாரு, அவருக்கு கோபம் வந்தா அடிப்பாரு.
நாளைக்கு போர்ல போடுவாங்க.
வரத்துக்கு முன்ன போ.
அம்மா, நானே சின்ன பையன், போயிட்டு போயிடுச்சு, தனியா போக பயமா இருக்குதுமா.
சின்ன பையன் தனியா போவ, அதனால
ஆமாம்மா, பயமா இருக்குது. ராத்திரிக்கு மட்டும் படுத்துக்கிட்டு காலையில போயிடுறேம்மா. நான் சின்ன பையன், பயமா இருக்குதுமா.
பயமா இருக்கா?
ஆமாம்மா.
பச்சை குழந்தை தனியா போக பயப்படுற.
ஆமா ஆமாம்மா.
சரி படுத்துக்க. படுத்து எழுந்துட்டு காலை என்னடா பாக்குற?
ஆ, ஒண்ணுமே இல்லைம்மா.
சரி சரி படுத்துக்க.
ஆகட்டுமா,
காலையில போகும்போது சொல்லிட்டு போனேன்னா, ஆமா இந்த பையன் படுத்து தூங்குது, எனக்கு தூக்கமா வருது.
சொல்லிட்டு போறோம்.
கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காலையில ஏந்தி போ. என்னடி பண்ணுவேன் அந்த அக்கிரமத்தை?
பையன் புள்ள தாத்தா எல்லாருமே கரைச்சி
ஏதோ குழந்தை நினைச்சு படுத்தா அங்க இருந்து உருளைக்கட்டாட்ட வீட்டு வந்தா காலை போட்டுடி அம்மா. இது முளைக்க சொல்லிய காலை போட்டுனா இன்னும் பாப்பா என்ன போடுதா? இது என்ன ரோடு ரோடு அம்மா அம்மா அம்மா. ஏய் துண்ண கொழுப்பு பக்கத்துல வந்து படுக்கிற பிச்சு போட படலாம். அம்மாடி தூக்கமா வருது, தூக்கத்தை கெடுத்துட்டாரு இந்த பாவி. அம்மா
மனோவ உறங்கி விட்டார். இப்போது அந்த மரகத மாலைக்கு சென்று உள்ள தாயுடைய கழுத்தில் அறிவிக்க வேண்டும், உயிர் பெற வேண்டும். இதை வருகிறேன் தாய், அம்மா வருகிறேன்.
ஏய் ஆள் இல்ல நேரத்துல ஏடா ஊருக்கு வந்த?
நோஞ்ச நானு நல்லா கா பிரைவேட்டாக போறது ஏத்துறது மாலை எங்கன்னு பாரு.
ஆ ஐயோ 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 ஐயோ, ஏன் ராஜா என் வாய் ராத்தி ஏன் கழுத்துல படம் படன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பாவி. ஏய் என்னடா சோழி கழுத்துல வந்து கட்டி பிடிச்ச? என் கழுத்துல இந்த மாலை காணும். அந்த திருட்டு பையன் ஓடுற வரடா ஓடு ஓடு ஓடு
ஓடுறான் பார், ஓடுறான் பார்.
ஏன் படுக்கிற? உன்னை பார்த்தா பயமா இருக்குதுடா.
திருட்டு பையன்.
அம்மா, என்னம்மா
ஏய் உனக்கு சோறா போட்டுனடா, உங்க பிடிக்க சொல்லிட்டு இப்படி துரோகம் பண்ணிட்டே நீ.
என்னம்மா? நானா? என்ன மாலை கடமா?
ஆமா, என் கழுத்துல இந்த மாலை காணும். உன்னை தவிர யாரும் கொண்டு போல.
ஏய் வாடா, நீ ஏத்தியா? வாடா, நீ ஏத்தியா?
யார வாட போல டேய், நானே பில்லு கழிச்சு புட்டு வர அதை உட்காந்து வர எனக்கு
ஏய்
என்னம்மா,
ஆடுறான்டா.
எங்கடா எங்கடா பார்க்கல ஏதோ மறைக்கிற, என்ன மறைக்கிற, என்னடா மறைக்கிற?
நான் எடுக்கலமா. நான் பார்க்கவே இல்லம்மா. அம்மா ஒண்ணுமே இல்லம்மா. அம்மா இந்த மாலையா?
ஏய், முளைச்சி மூணு இலை விடல, நான் பார்க்கல, எனக்கு தெரியாதம்மான்னு சொல்லிட்டு என் கழுத்துல இந்த மாலை கட்டிக்கிறேன்.
அம்மா அம்மா விளையாட்டுக்கு தான் கைட்டேன்.
புறாவளியா விளையாட்டுக்கு கழிச்சேன்.
ஆமா அம்மா, அம்மா நான் தானே கைட்டேன், நானே போட்டு வரேம்மா, நானே போட்டு வரேம்மா.
சரி கொடி. ஆமா நீயே போட்டு வரியா? சரி போடுறா.
அம்மா நானே சின்ன பையன், நீங்களும் என்னோட உயரமா இருக்கீங்க, அதனால உட்கார்ந்தா போட்டு வரேம்மா.
ஆ ஆ ஓ, நான் உயரமாக்குறேன்.
ஆமாம்மா, எட்டுலம்மா, மாலை போட எட்டுல.
உனக்கு எட்டலையா? என்ன எட்டல? கை எட்டல.
ஆமாம்மா, உட்கார்ந்தா போட்டு விடுறேன்.
உக்காந்தா போறியா?
உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்க.
நான் அடக்க உடம்பு.
உட்காந்துட்டீங்களா? போட்டு விட்டுமா?
நீ உயரமாக்குறமா, எனக்கு எட்டமா போடா, உக்காந்தா போடுறேன்னு சொல்லிட்டு என் சக்காத்தி பத்தது அந்த தேவடியா பையன் என்னை ஏட்டி வச்சு மாலை தூக்கி ஓட்டமா. ஏய், எங்க போனாலும் விட மாட்டேன், அந்த மாலை வாங்க விட மாட்டேன். இதோ வரேன்.
எப்படியோ மாலையை என்னுடைய தாயோட கழுத்தில் அறிவித்து விட்டேன். என்னுடைய தாய் உயிரோடு இருக்கணும். அம்மா வாருங்க தாயே, வாருங்க.
ஏய், ஆ
அம்மா பாரு, வீட்டுக்கு வந்த பையன் இது யாரு?
ஆமா. ஏய், எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
எங்க அம்மாடா.
ஆ
ஏய் ஏம்மா நல்லா பாரு, ஏம்மா நல்லா பாரு,
ஏய் என்ன நல்லா? ஏய் சி.
பையன் தலைய பாரு, அம்மா வாய பாரு, எப்படி இருக்குது பாரு.
ஆமா. ஆ
ரெண்டு பேரும் பார்க்க
ஏய்
ஏய்,
நல்லா கேண்டிமா சாமி கும்பார
மரியாதை கட்டு.
ஆ அம்மா வந்தாலும்.
தும்ப போவல தொங்குறால கண்ணியம்மா.
ஏய் ஏய்
ஆய் யார போலாம் மேலத்த போகலாம்.
ஏய்
ஆமாண்டா, அதுக்கு தான் லோல் போட்டுங்க.
ஏய், யார் இவன்? ஏய், என் கழுத்துல இந்த மாலை கொண்டு வந்து உன் கழுத்துல போட்டுட்டான் அந்த திருட்டு பையன். யார் அவன்?
ஏய், யார திருட்டு பையன் சொல்ற?
அவனா?
மரியாதை கட்டுக்கு உனக்கு, மான கட்டுக்கு உனக்கு, ஆள பரவாயில்ல உனக்கு.
ஆ ஆ ஆ பத்து மாசம் சுமந்தாளாம்.
நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த என்னுடைய பிள்ளடி, என் புள்ளைய போய் திருட்டு பொண்ணு சொல்ற? நீ பெத்து வச்சிருப்ப
ஏய்,
மழை விடாதீங்க
நான் திருட்டு பிள்ளையா?
அடி போடி மூடி தெரியா?
ஏய்,
பாரு.
இவன் தான் இவன் தான் பத்து மாசம்
யார பத்து என்ன சொல்ற?
ஆமா, நீ
அவனை முக்கி பெத்தாளாம்.
ஆமாண்டி.
முக்கனால நீ முக்கனால வராது.
எதுக்காக முக்கி பெத்தா? என்ன என்ன வராது? ஏய், இதுக்கு நான் புள்ளை பெற்று வச்சிருக்கியா?
எதுக்கு?
ஊரை விட போய் சொல்லு புட்டியா?
ஏய் கிட்ட வராத.
அட தேடியா பையா, அட இந்த காட்டு பெற்றா உன்னை பாத்து வச்சிருப்பேன்.
ஏய் கிட்ட வராத. ஏய் ஏய் வாய் முடு. ஏய் வாய் முட.
ஏய்,
வாடியா போன வாடி
ஏய்
வாய் முட. அப்படியே தவள்ளி அடிப்பு. வாய பாரு நல்லா. நான் எகிட்ட கீச்சுக்கு ஆடுறேன்.
ஏய், வாயில அடிப்பணியா?
ஏய் சி வாய் முடு.
வாயில அடிப்பா குடிச்சு போடா அப்படியே தேடியா.
ஏய் மூடி வாய. ஒரே குத்து இருக்கிறதெல்லாம் கை
ஏய், திருட்டு புள்ளைய பெத்து வச்சுட்டு ஏன் பாரு?
யாரு திருட்டு பிள்ளை? ஏய் அச்சோ, ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு.
ஆமா
உன் குரலை எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கு.
கரண்ட்
ஆமா, நீ யாரு?
கரண்ட் பில்லு வாங்குற தேவையா?
ஏய், நான் தான் ரெண்டுல குளத்துல.
அடி பாவி, அடி சதிகாரி, அடி நாசக்காரி, அடி மோசக்காரி, அடி சண்டாளி, இன்னும் எத்தனை பேர் குடும்பத்தை கெடுக்கடி வந்திருக்கிற?
ஏமா நானு ஐயோ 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 ஐயோ, இந்த பத்தினி தெய்வத்தை பார்த்து தேவடியா நீ நல்லா இருக்க மாட்ட.
சத்தியமா நீ நல்லா இருக்க மாட்டேன்.
நாத்தமா நானா தேவடியா?
ஐயோ, உன்னை உன்னை
நானா தேவடியா?
என் வாயால சொல்லுங்கப்பா.
யாருன்னா சொல்லுவாங்களா?
ஏய்
செவடியார பார்த்து செவடியான்னு கேட்பாங்களா யாருன்னா?
ஏய், என்ன போல கூட இந்த ஊர்ல ஒரு பொம்பளைய பார்க்க முடியுமா? ஒரு ஆம்பளைய முகத்தை நிமித்து பார்த்திருப்பனா?
ஐயோ,
நான் என்னமோ என் கட்டவன் என்னமோ பார்த்துக்கிட்டு அப்பேற்பட்ட பத்தினி தெய்வத்தை பார்த்து தேவடியானு கேட்டாலும் இவளை விடலாமா?
ஏய் ஏய் வாய் மூடா.
பத்தினி பத்தினி தனி
என் தேவடியானுக்கு மஞ்சு பாத்துடா, மஞ்சு
ஏய்,
ஆடுறா போர் செவடி ஆட்டம் ஆடுறா போர்.
மஞ்சு பாத்துடா. ஏய்
அவதுருவா பேசுன மரியாதை கெட்டுக்கு உனக்கு.
மரியாதை
என் தகுதிக்கெல்லாம் உங்ககிட்ட பேசுறது மிகப்பெரிய தவறு.
ஆ
ஆமாண்டி, நீ யாரு?
தகுதி பேசுற பாரு செவடியா,
நீ எப்பேற்பட்டவ?
ஏய்,
தகுதி.
ஏய் மூடுற வாய.
தகுதி பத்தி பேசுறேன்.
ஏய் மூடுற வாய.
ஏய், தூண்டி குடுக்கிறியா? தூண்டி குடுக்கிறியா? தூண்டி குடுக்கிறியா? தக்காளி பேசுறான்.
சத்தியமா நான் ஏன் கத்தி
அடி
ஏய்,
கிடக்குறேன்?
மானகட்டிய திருட்டிய ஏய் ஏய், தொடாத பேசு, தொடாத பேசு.
ஆடிய தக்காளி. ஏய், எதுக்கு? என் மாலை கொடு, என் மாலை கொடு, என் மாலை கொடு, என் மாலை கொடு.
ஏய் விடுடி, விடுடி. ஏய் என்ன? ஏய் தசா இம்மரி. ஏய் ஆமா. ஏய்
ஜகன் வந்துட்டேன்.
டேய்
வாங்க
எல்லாம் இந்த தேவடியான தான். எப்படி பார்க்கற பாரு.
ஏய், வார்த்தைக்கு வார்த்தைக்கு அந்த வார்த்தை சொன்ன.
மரியாதை அதான்.
என்ன பத்தி உனக்கு என்ன தெரியும்? தேவையில்லாத வார்த்தை நான் பேசுறேன்.
ஏய், இதோ இருக்காளே, இவளுக்காக பஞ்சு வந்துக்கிறா. இவ யாருவா?
ஏய், சக்தி ஒன்று சமயம் பதினாறு. இந்த எல்லையிலே முத்துமாரி தண்டுமாரி சொல்லக்கூடிய ஏழு முத்து. இந்த தாய் இந்த மயானத்திலே மயானக்காரி.
அடி போடி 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 போடி, அடி கேப் மாறிய வந்துக்கிறாளா? காளி ஒரு மாறி தட்டு மாறி மாறி கேப் மாறி.
அம்மா முத்துமாரியா, இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய அன்னையா உங்களை பார்த்தது ரொம்ப அம்மா.
முத்துமாரி உமா பார்வதி, உனக்கு என்ன வேண்டும்?
கரண்ட் பில்ல கட்டணம் பில்லு வாங்க.
ஏண்டா? ஏய், அவளை போய் பண்ணாளாம். பில்ல வேணும் உனக்கு பில்ல.
அம்மா அம்மா யாரும் போவாதீங்க, நாடகம் இருக்குது.
ஏய்,
பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கிட்டோம்.
இதோ இருக்காளே தக்காளத்தி, இவளை விடுவேணா விடுவேணா, அவளுக்காக பண்ணி வந்திருக்காள.
ஏன் மனோ, நீ செய்த தவறு என்று என் இரு பாதங்களிலிருந்து பணிந்து விடு. உனக்கு உயிர் பிச்சை தருகின்றேன்.
போய் போயும் இவன் பாதத்தை நான் பண்ணிடுமா? அவன் முகத்தை பாத்தியா? கோழி முட்டை கண்ணு, கோர பல்லு, நாக்க தொங்க போட்டுன்னு வரான். என்ன போடுவாங்களோ சனாருவோம் துணி.
கால காலத்து தூங்குறாரு அடிக்கு சேவ முடியா. ஏய், அவருக்காக நீ பண்ணி வந்திருக்கிற
ஏன்டி ஆத்தா தேவையால கேக்குற? தேவையா போட விட்டா.
பாவி. ஏய், நான் தானே பத்திரி, இந்த ஊர்லயே நான் தான் பத்திரி. இவன் தேவடியா, அவன் தேவடியா.
ஏய்,
ஏய், மரியாதை கட்டுப்படும்.
அவ வந்துக்கிறாள
வாயில போன விட்டாங்க.
அடி போத தக்காச்சு.
எங்கன்னா மூஞ்சி ஒரு கலர் ஆக்குது பாரு. இது வரைக்கும் ஒரு கலரு, இது வரைக்கும் ஒரு கலரு.
ஏண்டா? ஏய், இந்த இருக்காள
ஜெய் மனோ, நீ செய்த தவறுக்கு இந்த தாய் உனக்கு சாபம் தருகின்றேன்.
சரி,
தாய் முடியாது.
ஏய், இவனுக்கு வேற வேலை இல்ல, இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் வேற வேலை இல்ல.
தாய்
இவனுக்கு காப்பு கட்டி பூ ஊத்தி இவனை தெரு தெருவா முத்துப்பல்ல ஒண்ணு ஜோடிச்சு இவனை வண்டியில உட்கார வச்சு ஜோடிச்சு இவனை கொண்டு வராங்க.
முத்த பல்லாக்கு ஜோட்சி சோட்சி
ஆமா, இவனை விட்டுட்டு இந்த மனோ ரத்தினத்தை உட்கார வச்சு வீதி உலா வந்தா
சோட்சிட்டு
மிளகு ஊத்தி
எப்படி இருக்கும்?
அம்மா தேரு மேல உன்னை உக்கார வச்சா ஆம்பளை பசங்க மணியை எடுத்து ஆட்டுவானுங்க பாரு.
எண்ணெய் ஊத்தி எண்ணெய் ஊத்தி.
மணி ஆட்டுவாங்க. அதாவது நாயனக்காரன் நாயனை ஊதுவாரு,
வாயில வச்சு ஒரு பீ பீ பீன்னுவாரு.
வாயில ஊதுவாரு, வாயில அடிப்பாரு.
அவர் தவுளுக்காரு, அவர் தொட்டு நக்கு, அவர் தொட்டு நக்கு, அவர் தொட்டு நக்கு.
ஏய், நாயனக்காரன் நாயனக்காரன் எப்படி ஊதுவாரு? ஊதுவாரு. அடி தக்காளி.
ஜெய் மனோ, இந்த தாய் இந்த தாய் உனக்கு இனிமேல் பாவ மக்கள் இந்த செயலை செய்யக்கூடாது. அதனால் பெண்களுக்கு மாதத்தில் மூன்றாவது மாத விழா. நீ செய்த தவறுக்கு இந்த தாய் உமா பார்வதி மாதம் பூரா உனக்கு மாத விழா. ஓ
எப்படியா? ஐயோ ஊத்து தடி, நான் என்ன பண்ணுவோம்?
ஏண்டா
ஏய், ஆமா, ஏய் ஏய்
மாரியாத்தா எனக்கு அம்மா போட்டாடியே,
போட்டுடா.
ஏண்டா களிமண் இருந்தா எடுத்தாடா? வெக்கி வெக்கி எதுக்கு வாரியாரு நீ? எதுக்கு வெக்கி வாரியாரு?
மாரியாத்தா எனக்கு அம்மா போட்டுக்கிற அம்மா.
பாவி, ஏண்டா? ஐயோ ஊத்துதுடா ஊத்துதுடா.
அம்மா சாப்பாடு போட்டாங்க.
ஏதாவது கொண்டு வர. அட்ரா அட்ரா.
அண்ணனுக்கு போன் பண்ணுங்கன்னா ஒரு மாட்டு வண்டி களி மண்ணு தான் பொண்ணு அடிக்கிறதுக்கு.
ஏண்டா இரு இரு ஏண்டா இப்படி மாதம் முழுவதும் மாதவிடா போகணும்னு கொடுத்துட்டால சாபம்.
ஏ பெரிய கொஞ்சம் ஒண்ணு வேணாம்.
முன்னாரத்துல இருந்து என் மாப்பிள்ளைங்களாம் ஏறி கிடக்குறாங்க. அவங்களாம் இருக்கிறவங்க இல்லாதவங்க இத்தனை நேரம் கல்யாணம் பண்ணாத மாப்பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க. அவனை ஆத்தி தீர்க்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாரடா.
கடைசி வரைக்கும் பிள்ளை கொடுக்காதே போறேன்.
அட பாவி, மடக்குடா புடுற வாழம்.
இந்த புட்டு
ஓம் சக்தி மாலா மாலா
அம்மா தாயே, நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையோடு ஆனா என் கணவர் முகத்தை பார்க்கவில்லை அம்மா.
சேர்த்து வைத்து விட்டேன். ஓம் சக்தி
என்ன இது? மனோ வந்தால் எங்கு சென்றால் தெரியவில்லையே. இப்போது சென்று மனோவை பார்க்க வேண்டும். மனோ
மகனே முரளி,
அம்மா தாயை, யாரம்மா நீங்கள்? உங்களை பார்த்தால் பயமாக இருக்கின்றது.
உமா பார்வதி, இந்த மயானத்திலே மயானக்காரி. மகனே, அவள் யார் என்று தெரிகின்றதா?
அம்மா, கண்ணாடி மாளிகை பார்த்தனே அந்த பெண் தானே இவள்?
மகனே, நீ தொட்டு தாலி கட்டின உன் மனைவி.
அம்மா,
என் மனைவி மாலாவா?
மகனே, ஆ
என்னுடைய கணவரா?
மாலா, அறியாமல் புரியாமல் தெரியாமல் கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமையாகி இவளோடு சேர்ந்து என் வாழ்க்கையே போய்விட்டது மாலா.
என்னடா பண்ணா?
இனிமேல் வாழ்ந்தால் நான் உன்னோடு தான் வாழ வேண்டும். ஆமாம், யார் இந்த குழந்தை?
அத்தா, நம் இருவருக்கும் ஒன்று சேர்ந்து பிறந்த குழந்தை உன்னுடைய அப்பா. அப்பா
அப்பாவா? அப்பா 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 அப்பா.
மகனே, மகனே. மாலா,
டேய் ராஜா, உன் பையனுக்கு முடி வெட்டி விடுறதானடா என்ன
மாலா, இருந்தால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். இப்போது புறப்படுங்கள், நாட்டுக்கு புறப்படலாம்.
புறப்படுங்கள் போகலாம்.
மாலா, எங்கே செல்கிறாய்?
அம்மா,
இந்த தாயை மறந்து விட்டாயா?
என்ன தாயே உரைக்கின்றீர்கள்?
உன் குடும்பத்தோடு நீ சேர்ந்து விட்டு இந்த தாயை மறந்து விட்டாயே.
அம்மா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
அன்று உன்னிடம் செய்து கொடுத்த சத்தியம் என்ன ஆயிற்று?
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. என் கணவரோடு சேர்ந்த சந்தோஷத்தில் செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்துவிட்டேன் தாயே. அம்மா, இப்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும் என்னிடத்தில் கேளுங்கள் அம்மா.
மாலா, எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் இந்த தாய்க்கு தருவாய் என்று என கரத்தில் சத்தியம் செய்தாய். என்ன தெரியுமா?
என்னம்மா?
உன் கணவருக்கும் உனக்கும் சேர்ந்து பிறந்த பிள்ளையை எனக்கு பலி கொடு.
அம்மா, என்ன வார்த்தை விளக்கின்றீர்கள் தாயே? நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை உனக்கு பலி கொடுக்க வேண்டும் அம்மா.
எனக்கு நல்ல பலி கொடு.
அடி மாரியம்மா நியாயமா இது?
ஆ!
சொல்லடி மாரியம்மா நியாயமா இது தர்மம்மா?
சொல்லடி மாரியம்மா நியாயமா இது தர்மமா? சொந்த பிள்ளைகளுக்கு சுகமா இது தர்மமா? கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன? கண்ணை திறந்து கொஞ்சம் பார்த்தால் என்ன, உண்மையை கை கொடுத்து கேட்டால் என்ன?
சொல்லடி மாரியம்மா நியாயமா இது தர்மமா?
அத்தான் அத்தான் அத்தான், அந்த தாய் உரைத்ததை பார்த்தீர்களா அத்தான்?
மாலா
நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை பலி கொடுக்க வேண்டுமா அத்தான்? இந்த பாவி நான் என்ன செய்வது அத்தான்?
கண்ணே,
நான் உங்களை பார்ப்பதா இல்லை பத்து மாதம் சுமந்தெடுத்த என் பிள்ளையை பார்ப்பதா அத்தான்?
அப்பா அப்பா அப்பா.
இந்த உலகம் தோன்றாமல் தோன்றியவர் அம்மன் அவளுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டாயே, என்னம்மா செய்வது? வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழைத்தால வாராதம்மா.
மாலா பாட்டி,
இப்பொழுது அம்மன் கொடுத்த வாழ்க்கை நிறைவேற்றி விடு அம்மா.
மாலா பாட்டி,
ராஜா, அம்மா நீ பலிமணி அமரப்பா ராஜா. அம்மா, நீங்கள் உரைத்தவாறு இப்பொழுது நான் பத்து மாதம் சுமந்தெடுத்த பிள்ளையை உனக்கு பலி கொடுக்க.
ஆ ஆ பலிக்குடு.
ஓ சக்தி ஓ சக்தி ஓ சக்தி ஓ ஆதி பரா சக்தி ஓ ஓ சக்தி ஓ சக்தி ஓ சக்தி ஓ. ராஜா மகனே.
ஐயோ மாலா, மாலா,
அப்பா, அப்பா, என்னை விட்டு சென்று விட்டாயே அப்பா.
மாலா, மகனை பலி கொடுக்க முடியாமல் உன் உயிரை மாய்த்துக் கொண்டாயா கண்ணு. மகனே, உன் அன்னை இறந்து விட்டாளடா, இப்பொழுது புறப்படடா.
அப்பா
இந்த சுடுகாட்டிலே உன் அன்னை எரித்து விடலாம், புறப்படடா.
புறப்படுங்கள் அப்பா, போகலாம், புறப்படு.
மகனே முரளி, என்ன காரியம் செய்கிறாய்?
அம்மா, அம்மா, என் மனைவி இறந்து விட்டால் அதனால் என் மனைவிக்கு நான் ஈமச்சடங்கை செய்ய போகின்றேன் தாயி.
மகனே, அவள் யார்? நீ தொட்டு தாழ்கிட்ட உன் கணவர். அதனால் உன் மனைவி இன்ப துன்பங்களும் உன்னையே சாரும். அதனால் அவள் செய்துள்ள சத்தியத்தை நீ நிறைவேற்று.
அம்மா, என் மனைவி சத்தியம் செய்து கொடுத்து விட்டால் இறந்து விட்டாள். அதனால் அவள் செய்த சத்தியத்தை நீ நிறைவேற்றடா மகனே என்று உரைக்கின்றதே அம்மா.
குடு
ஆகட்டும் தாயி, என் மகனை நான் பலி கொடுக்கின்றேன் அம்மா.
நரபலி குடு.
அம்மா அமருங்கள் தாயே. மகனே, நான் பலி கொடுக்க போகின்றேனா? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி
அப்பா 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 அப்பா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் வாழ்ந்து மடிந்த பிறகு இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன்? எப்படி வாழ்வேன் அப்பா? அது சதிகாரி, அது நட்டவரை பிடித்தவரே.
ஆ ஆ
பெற்றெடுத்த மகனை எப்படி கொள்வது தெரியாமல் இருவரும் மாண்டு மடிந்து விட்டார்களே. அவர்கள் இறந்த பிறகு இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன்? எப்படி வாழ்வேன்? உன்னுடைய உயிர்தானே வேறவனுக்கு என்னை நலமலை எடுத்துக்கொள்ளம்மா, எடுத்துக்கொள்.
மகனே, நீ சாக பிறந்தவன் அல்ல, வாழ பிறந்தவன்.
அம்மா,
உனக்கு என்ன வேண்டும்?
அம்மா, என்னுடைய என்னை பெற்ற தாய் தந்தை இருவரும் தேவை அம்மா, தேவை.
என்ன வேண்டும்? மகனே, இந்த தாய் இப்போது இருவருக்கும் உயிர் தருகின்றேன்.
அம்மா, ஆகட்டும்.
ஓம் சக்தி.
அம்மா, அப்பா,
ஏய்,
டேய் யாரா டேய்
அம்மா, அப்பா, அம்மா,
நான் யார் அம்மா? யாரு?
யாரா டேய் யாரா நீ?
நான் உனக்கு அம்மாவா?
தாயே,
ஏய், நான்
அம்மா டேய்.
கிட்ட இறங்கி வாடா, உட்கார கூத்து பார்க்கலாம்.
உனக்கு அம்மா, நான் உனக்கு அம்மா.
தாயே,
ஏய், என் வயசு என்ன உனக்கு அம்மான்ற?
அம்மா, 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 யார் தாயே இது?
ஏய், தூரம். ஏய், கிட்ட வர, தூரம்.
மகனே, இருவரும் யார் தெரியுமா?
யாரம்மா?
அண்ணன் தங்கை.
அண்ணன் தங்கையா?
ஆமா.
எப்படி தாயே?
எப்படி தெரியுமா? தேவலோகத்திலே நாட்டியமாக சொல்லக்கூடிய ஊர்வசி, தேவேந்திரனுக்கு வளர்ப்பு மகன் அச்சயன்.
ஊர்வசி, அட்டையன் இருவரும்
இருவரும் சாபத்தால் இந்த பூலோகம் வந்து இன்ப துன்பம் அடைந்து சாப விமோசனம் பெற்று இப்போது தேவலோகம் செல்கிறார்கள்.
ஆகட்டும் தாயே.
ஓம் சக்தி.
அம்மா தாயே, எங்கள் சாப விமோசனம் முடிந்து விட்டதம்மா. நாங்கள் இருவரும் தேவலோகம் புறப்படுகின்றோம். தங்கா புறப்படுமா?
அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
தேவலோகம் புறப்படலாம்.
தாய்.
அப்பா தாயே,
அம்மா, எல்லாரும் கிளம்பிட்டாங்கம்மா.
ஆ, உனக்கு ஆ,
டயர்டா உடம்பு வெல வெலன்னு வருது. யார் பையன்லாம் ஒரு கட்டிங் வச்சுக்கிறாங்களா பார்த்து சொல்லு அம்மா.
அம்மா தாயே, இந்த உலகத்தில் நான் எங்கு செல்வேன்? எப்படி வாழ்வேன் தாயே, எப்படி வாழ்வேன் அம்மா?
என்னடா கேட்டுக்கிறேன், என்னடா பையன் சொல்லுமா.
உனக்கு டேய், எனக்கு பலி கொடுக்க வேண்டாம்.
கும்பிடுற தெய்வம் தான் கோழி குஞ்சு கேக்குதுன்னு. அம்மா பலி வேணுமா?
அம்மா, எப்படிப்பட்ட பலிமா?
ஆமா,
அப்படியாம்மா?
ஆயிரம் பலிக்கு சொந்தக்காரன் ஒருவன் இருக்கின்றான்.
எப்பேற்பட்ட பலியா இருந்தாலும் நான் தருகிறேன்.
நீ தருவாயா?
உண்மை.
டேய், சத்தியம் செய். ஆமா.
சத்தியம் செய்தால்தான் நம்பிக்கை பிறக்கும்.
இந்த பூமாதேவி அறிய,
டேய்,
ஆ, டேய்,
இந்த ஆகாயவாணி அறிய.
வா.
அது பூமாதேவியா?
இப்ப மேல போய்க்கிறவனுக்குன்னா தெரியும், இதான் பூமாதேவி நினைப்பான்.
டேய், ஆகாய தேவி.
ஆகாயவாணி பூமாதேவி அறிய.
ஆமா, பூமாதேவி.
ஆமாம்மா.
ஓம் சக்தி.
இல்லை, நான் கிள்ளிட்டேன்.
ஏய் மகனே, எப்படிப்பட்ட பலி தெரியுமா?
அம்மா பலி
ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம்.
அவங்க ஆடுங்கிறாங்களா?
ஆமா. டேய், நிர்வாகி,
நிர்வாணம்
டேய்,
நிர்வாகி நான் நிர்வாகி, நிர்வாகி ஆசிரியர். எங்களுக்கு ஆசிரியர் அவர். டபுள் டக்கர் குண்டு பபுள்.
அவனை கொண்டு வந்து எனக்கு வயலூர் இருக்கின்றான்.
இருமா, நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேன்மா.
அவனை கொண்டு வந்து எனக்கு நரபலி கொடுத்தால் நீ சொல்லும் அந்த கட்டி கட்டி நான் தருகின்றேன்.
ஆ
ஐயா நாயகா
ஏய், என்னை வெட்டுறதுக்கு எத்தனை பேர் வேலை செய்ய போறான் பாரு. இப்ப பாருங்க, பாரு எத்தனை பேர்
நாயகா
ஏஹா
அப்படியா?
ஏஹா
பாரு. நினைச்சேன், நான் சத்தியமா பாடி எடுத்தாருன்னு நினைச்சேன்.
ஏ
நானா துட்டு கொடுத்து துணியை வச்சுக்கிறேன்டா போயிது வெளியே. தப்பு இல்லை, என்ன சாவடிக்கிறேன்னா எவ்வளவு சுறுசுறுப்பா நடந்துக்கிறேன் வேலை.
கோவிந்தா
ஏஹா ஒண்ணு.
எம்மா இல்லம்மா தாயே,
அம்மா கடைசியா கேட்கறேன், என்ன வெட்டதான் வேணுமா?
பலிடா பலி.
நீ கேட்ட பாரு, நம்ம வெட்டுப்பா.
ஏஹா.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், ஓ லா இலாஹா இல்லல்லாஹ். பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, உன்னுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உன்னுடைய ராஜ்யம் வருவதாக. பிதா பரிசுத்த ஆவியின் பெயரினாலே குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
ஏய், எந்த மதம் தான் நீ?
வெட்டிப்பா போவாங்காட்டி எந்தெந்த மதத்துக்காரங்களை பிடிச்சி ஓடிட்டு போறாங்க பாரு.
நீ என்ன மதம் தான்?
எல்லா மதமும் சம்மதமே, எல்லா வீட்டிலும் சோறு துண்ணுமே.
அப்பா, எனக்காக இந்த உலகத்தில் யாரம்மா இருப்பது?
உனது தாத்தா இருக்கின்றார்.
தாத்தா இருக்கின்றாரா?
ஆமா
அம்மா இவர்தானா?
அம்மா தாயி, லோக மாதா, என் மகனும் இல்ல மருமகனும் இல்ல, இந்த உலகத்தில் அனாதையாகி விட்டேன் அம்மா.
மகனே, உன் மகன் முரளி இருந்தான் அல்லவா?
அம்மா, அப்படியா?
அவனது மகன் இவன் தான் இந்த மயானத்தில பூத்த மர்ம மலர்.
மர்ம மலர்.
இந்த மயானத்தில பூத்த மர்ம மலர்.
அப்படியா? ஆகட்டும் தாயே,
தாத்தா என்னை வாழ்த்துங்கள் தாத்தா, வாழ்த்துங்கள் தாத்தா.
என் மகன்தான் என் வார்த்தையை கேட்கல. நீ ஆகிலும் இந்த அமரபுரி நாட்டை முடிசூட்டி மன்னனாக ஆட்சி செய்ய வேண்டும்.
அப்படியாகட்டும் தாத்தா.
அம்மா தாயே, லோக மாதா, இதோ பார்த்தியா, பெரும்பேர்கண்டிகை இந்த கிராம மக்கள் அனைவரும் ஆண்டு தோறும் உங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து உன்னையே வணங்கி கொண்டு வராங்க. இந்த மக்களுக்கு எல்லா வளமும் பெற்று அருள் பாலிக்க வேண்டும் தாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி.